அண்ணே, என்ன வேலை இல்லையா?
என்னம்மா?
ஃபோனை பார்த்துட்டு இருக்கீங்க?
இருக்குமா, அந்த மாடல் போடுறதுக்காண்டி புது புது மாடல் ஏதாவது யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
நான் ஒரு மாடல் சொல்கிறேன்.
என்ன மாடலு?
பழைய படம் தான் பார்ப்பீங்களா?
பாப்பேன்.
அதுலேருந்து தான் ஒரு மாடல் சொல்ல போகிறேன்.
பார்க்கத்தான் ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டிருக்கேன். ஐயா ரொம்ப ஓல்டு.
அதான் எங்களுக்கு தெரியும்ல.
சொல்லு சொல்லு.
பழைய படம் பார்ப்பீங்களா?
பாப்பேன்.
காளிதாஸ் படம் பார்த்துருக்கீங்களா?
தெரியும்.
அதில் டிஆர் ராஜகுமாரி தெரியுமா?
தெரியும்.
அவங்கள மாதிரி ஒரு ப்ளவுஸ் தைக்க தெரியுமா?
இது என்ன பெரிய விஷயமா?
ம்.
அதே மாதிரி ப்ளவுஸே தைச்சு கொடுத்துருவோம்.
ஆ, தச்சு காமிக்கிறீங்களா?
இப்போ அந்த தச்சதை நீங்கள் பார்க்கணுமா?
ஆமாம்.
இப்போ நீ கண்ணை மூடு.
கண்ணை மூடவா?
கண்ணை மூடு சொல்கிறேன்.
அவங்க இல்லையே, எப்படி வருவாங்க?
நீ கண்ணை மூடு, உனக்கு சட்டை தானே வேணும்.
ஆமா.
அதுக்கு டிஆர் ராஜகுமாரியை கூட்டிட்டு வர முடியும்? சட்டை தானே வேணும்.
ஆமா.
கண்ணை மூடு.
ஓகே.
ராணி ஓடியா ஓடியா ஓடியா, கமான். இந்த உன் சட்டையை பார்க்கணுமா ராணி? இப்போ கண்ணு தரேன்.
திறக்கவா? ஆமா.
என்ன ஓமா, டிஆர் ராஜகுமாரியை பார்த்துருக்கியா?
ஆமா. ஆஹா, அவங்கள பார்த்தது இல்ல.
அந்த போட்டோ பார்த்துருக்கியா?
ஆ, பார்த்திருக்கேன்.
அவங்க ப்ளவுஸ் பெரும்பாலும் இப்படி தான் போட்டிருப்பாங்க. இது அவங்களோட ஸ்டைல்.
நான் நேத்து அந்த படம் பார்த்தேன், இந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க.
நீ படம் பார்த்த?
ஆமா.
என்னமோ கதை சொல்ற. அந்த சட்டை உனக்கு பிடிச்சிருக்கு, அது மாதிரி தைக்கணும், அப்படிதானே?
ஆ, அதேதான்.
ரைட்டு. அதாவது பழைய ஆக்ட்ரஸ் டிஆர் ராஜகுமாரி வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம்.
ம்.
இந்த மாதிரி ப்ளவுஸ் நிறைய படத்துல போட்டிருப்பாங்க.
ம். ஆ,
அந்த காலத்து லேடி சூப்பர் ஸ்டார். என்ன ராணி?
ஆமா.
ப்ளவுஸ் அப்படியே திருப்பி காமி, எல்லாரும் பார்க்கட்டும். எப்படி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
பேக்ல வந்து நெட் வச்சு தைச்சிருக்கிறோம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான்.
ம்.
ஆனால் இப்போ உள்ள ட்ரெண்டிங் வந்து இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
காலேஜ் ஸ்டூடெண்ட் கூட போடலாம். ஆனால் நம்ம வந்து அந்த ஓல்டு ஸ்டைல் சொல்கிறோம்.
ம். ஆனா பார்த்தா தெரியல.
இப்போ இந்த ப்ளவுஸ் எப்படி தைக்கணும் நீ பார்க்கணும், அப்படிதானே?
ஆமா. ம்.
நான் இந்த ப்ளவுஸ் எப்படி தைக்கிறேன்னு சொல்லி காமிச்சிருவோமா? பார்ட் பார்ட்டாக நான் தைச்சு காமிக்கிறேன்.
ஆ, சரி.
ஃபஸ்ட்டு பேக் பீஸ், ஓகேயா?
ஆ, சரி. ம்.
உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும் இல்லையா? சாரி உங்கள் எல்லாரையும் நான் மறந்துட்டேன். இவங்க மாடல் கேட்கறதுக்கும் இவங்க மாடல் தச்சு கொடுத்ததுலேயே நான் முன்னி போயிட்டேன். ஒரு சிஸ்டர் கூட என்ன சொன்னாங்க, தம்பி பழைய மாதிரி நீங்கள் உங்கள் டைலாக் சொல்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அது என்னோட ஆரம்பமே அதுதான் இல்லையா? என்னோட வழக்கத்தை ஆரம்பிக்கிட்டா?
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிகளுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனல், உங்களுக்காகவே இந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அந்த 1 கோடி டெய்லர்களை உருவாக்கணும்னு நினச்சி பயணிக்கிற எனக்கு உங்களோட சப்போர்ட் என்னைக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப பழைய காலத்து ப்ளவுஸ். இது யாரோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட வேலை தான். அதான் என்னோட தங்கச்சியோட வேலை தான். அந்த பழைய காலத்து ஸ்டைலில் நீங்கள் தப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு போட்டி. அதனால இவங்களோட ஆசைக்காக ராணிக்கு இந்த மாடலில் தைச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த காலத்து சூப்பர் ஸ்டார்னா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்க படம் நடிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் நடிச்சதுல அவங்க லேடி சூப்பர் ஸ்டார். அந்த ஸ்டைலில் நிறைய பேர் மாடல் இப்போ போட்டிருக்கிறாங்க. வேணா இப்போ என்ன ட்ரெண்டிங்னு சொல்லிக்கலாம். இது அப்போ உள்ள பழைய ஸ்டைல். இதே மாதிரி நீங்களும் தச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா க்ளோஸ் நெக்கில் இந்த மாதிரி ஷார்ட்டான ஸ்லீவ் வச்சு அந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா?
ம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
மண்டே மண்டே ஆட்டுறீங்க. நீங்களாவது சொல்லுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தப்பாக கமெண்ட் பண்ணுறவங்களை பற்றி எங்களுக்கு கவலையெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. முதல்ல அதுக்கு நேரமும் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தை மற்றவங்களுக்காக செலவழிச்சோன்னா இன்னொரு வீடியோ போட்டுருவேன் இல்லையா? என்ன ராணி சொல்கிற? என்ன சார் கரெக்ட் தானே?
கரெக்டு.
அப்படிதான். இப்போ உங்களுக்கு தேவையான இந்த ப்ளவுஸ் எப்படி தைக்க போகிறேங்கிறத பதிவில் பார்க்க போகிறீங்க. எல்லாரும் இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
போகலாம்.
போகலாமா?
ம்.
போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த பேக் பீஸ் மாடல் வந்து தச்சு காமிக்க போகிறேன். ஆனால் நான் ஃப்ரண்ட் வந்து ஆல்ரெடி தச்சுட்டேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது ஃப்ரண்ட்டு. சென்டரில் ஒரு ஓப்பன் கொடுத்துருக்குறேன், நல்லா க்ளோஸ் நெக்கில் கொடுத்துருக்குறேன். இப்போ பேக் மட்டும் தான் நம்ம தைக்க போகிறோம். இதுவும் ஃப்ரண்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மெத்தட்லேயே நீங்கள் தைச்சிக்கலாம். சென்டரில் ரவுண்டு மட்டும் கிடையாது, டைமண்ட் இல்லை எது மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். அது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஆல்ரெடி நான் தைச்சி முடிச்சிட்டேன். அதே மாதிரி ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு வந்து லைனிங் வேண்டியதில்லை. இது கொஞ்சம் நல்லா நெருக்கமாக தான் இருக்கு இல்லையா, அதனால சும்மா ஷார்ட்டான ஒரு ஸ்லீவ். ஓரத்தில் எம்ப்ராய்டிங் இருக்கிறதுனால இதை அப்படியே நான் கட் ஒர்க் மாதிரி கொடுத்துட்டு போகிறேன். இல்லை லைனிங் இல்லாமல் சிம்பிளாக கொடுத்துருவேன். இது நல்லா ஃபேன்சியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பேக் பீஸு நார்மலாக நீங்கள் எப்படி கட்டிங் பண்ணுவீங்களோ அது மாதிரி எடுத்துக்கணும். ஆனால் இதில் ஃபுல் ஷோல்டரோட அளவு இருக்கணும். ஏன்னா நம்ம க்ளோஸ் நெக்கு தப்போம் இல்லையா, அது மாதிரி கனெக்ட் பண்ணிக்கணும். நான் 14 இன்ச்சு, 14ல் பாதி 7 இன்ச்சு கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன்னா அது மாதிரி ஃபுல் ஷோல்டர் அளவு கனெக்ட் பண்ணி எடுத்தோம்னா தான் நம்ம போடுற இந்த மாடலுக்கு கரெக்டாக செட் ஆகும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதில் தான் டிசைன் பண்ண போகிறோம். இந்த பீஸ் மாதிரியே பேக் பீஸும் ஒன்று எடுத்துருக்குறோம் ஃபுல்லாக. ரைட்டா? எது வெளிப்பக்கம்? இதுதான் வெளிப்பக்கம். இப்போது இந்த லைனிங் கிளாத் அதே அளவுக்கு இந்த எம்ப்ராய்டிங் பீஸ் அந்த நெட்டு கிளாத்தும் நம்ம எடுத்துருக்குறோம். இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம டிசைன் பண்ண வேண்டியது இருக்குது. டிசைன் பண்ணுறதுக்கு அதே கலர் ஒரு லைனிங் கிளாத் நான் எடுத்துருக்கிறேன். லைனிங் கிளாத் எடுத்துருக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதில் இந்த ஷேப்பை மார்க் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. நமக்கு ப்ளவுஸ் வந்து 14 இன்ச்சு தான், ரைட்டா? அந்த 14 இன்ச்சு கனெக்ட் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த இடத்துல எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். சும்மா ரஃபாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு என்னை கேட்டால் ஒரு 3.5-4 இன்ச்சு உயரம் இருந்தால் போதும். மீதி பூரா நெட்டு தான் நான் சேர்க்க போகிறேன், ரைட்டா? அப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஆம்கோல் சென்டர் இருக்கு இல்லையா, நல்லா பாருங்கள். இந்த ஆம்கோல் பாயிண்ட் எடுப்போம்ல, அதுலேருந்து கனெக்ட் பண்ணி இந்த ஷேப் இப்படி கொண்டு வந்துருங்க. ஆம்கோல் சென்டர்லேருந்து, ரைட்டா?
அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி எடுத்து பார்க்கும்போது இந்த ரவுண்டு ஒன்று போல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு அப்படியே பார்க்கும்போதே அழகாக காப்பி பண்ணிடுவாங்க. கரெக்டாக வரலன்னா ஒரு பேப்பர் கட்டிங் எடுத்துகிட்டு கூட அதில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு தான் நம்ம லைனிங் கொடுக்க போகிறோம். இது வந்து எம்டியாக தான் விட போகிறோம். அப்போ என்ன செய்ய போகிறோம், இதே அளவுக்கு ஒரு லைனிங் கொடுத்து அழகாக அடித்து திருப்ப. உங்களுக்கு லைனிங் எந்த பக்கம் போட்டால் கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் சைடில் கட்டாக இருக்கிறதுனால நான் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் ஃபுல் கிளாத் எடுத்துக்கோங்க. நார்மலான லைனிங் கிளாத் போட்டால் கூட பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு இதை அப்படியே அடித்து பெரட்ட கஷ்டமாக இருக்குது, அந்த அளவு தெரில அப்படின்னீங்கன்னா இன்னொரு ஈஸியான வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வெட்டினா சரியாக வந்துடும், இல்லை ஒரு சிலருக்கு வெட்டினா உலட்டிடும். பின் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் பின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு இதுலேருந்து அப்படியே எடுக்கிறேன். தையலை விட்டுட்டு ரைட்டா, இது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா அடித்து அப்படியே மாற்றி திருப்பிக்க போகிறோம். ஓகேவா? இது மட்டும் கொஞ்சம் உலட்டாமல் பார்த்துக்கோங்க, பின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நமக்கு இந்த அளவு தான் இருக்குது. சரி, நான் இதில் அப்படியே தையல் போடுறேன். நகன்றாமல் இருக்கிறதுக்கு பின் பண்ணிக்கோங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி மெட்டீரியலுக்கெலாம் கண்டிப்பாக அது இருந்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பின் பண்ணாமல் தைச்சோம்னா திறமை தான், அதை தான் பழகிக்கிறணும். தைச்சிட்டோன்னா சுருக்கமும் இல்லை, நல்லா ஒன்று போல் வச்சுருக்கோமா. இப்போது இந்த தையல்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு நம்ம வெட்டுறோம். இது வழக்கம் மூலமாக அர்க்காத் பண்ணுவோம்ல, அது பண்ணிக்கோங்க.
ரைட். இப்போ இந்த லைனிங் பீஸை மட்டும் எடுத்துட்டு ஓரத்தில் எஜ்ஜு தையல் போடுறோம். சரியா? இது ரெண்டும் சைனிங் கிளாத்துங்கிறதுனால ஒரே மாதிரி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இதே துணி கிடைக்கலன்னா லைனிங் கிளாத் வந்து தனியாக எடுத்துக்கோங்க. இதாக இருக்கு இல்லையா? இதை நான் எடுத்துட்டேன். இதை நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஒரே நிமிஷம் இருங்க, நான் அயன் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அயன் பண்ணிட்டேன். அயன் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்கும் இல்லையா? இப்போ சுற்றி தையல் போட்டுக்கலாம். சுருக்கம்லாம் இல்லாத மாதிரி போட்டிங்கன்னா தான் ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். ரைட். இப்போது இது தச்சு முடிச்சிட்டோமா? இப்போ நம்ம அந்த மெட்டீரியல் எடுத்துருக்குறோம் இல்லையா? எங்கள் வெளிப்பக்கம், வெளிப்பக்கம் அப்படியே இது மேலே வச்சு நம்ம பதிக்கிறோம். நல்லா பாருங்கள், அப்படியே வச்சுட்டு நான் மேலே பதிக்கிறேன். நானே இழுத்து விட்டு நூலை பிரித்து விட்டுட்டேன். கரெக்டான அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுற்றி தையல் போடுறோம். ரைட்டா? தைச்சு முடிச்சிட்டோம் இல்லையா? அப்போது இந்த இடத்துல இன்னொரு தையல் போடணும் இல்லையா, இதை பதிக்கிறதுக்கு. அப்போ கரெக்டாக இந்த இதை கனெக்ட் பண்ணி, ஏன்னா நம்ம நெட்டு தான் உள்ளே இருக்கிற மெட்டீரியல் நல்லா தெரியும், அதை கனெக்ட் பண்ணிவிட்டு தையல் போடுறேன்.
ரைட், முடிஞ்சா? சூப்பராக வந்துருச்சு. வந்ததுடனே இந்த பீஸரை ஒன்று போல் சைஸ் பண்ணிக்கோங்க. இந்த லைனிங் கொடுத்துருக்குறீங்களே, அந்த லைனிங் ரெண்டையும் ஒன்று போல் அப்படி மேட்ச் பண்ணிக்கோங்க. மெயின் அதுதான். பேக் பீஸ் மார்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா உள்ள மெட்டீரியலை வெட்டிடுங்க. நம்ம வந்து 14 இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டு, மேலே ஒரு 1/2 இன்ச்சு தையல் கொடுத்து இதை கீழே சப்ளை பீஸ் கொடுத்து அடித்து திருப்பறக்கு வச்சுருக்குறோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, சென்டரில் ஒரு ஓப்பன் கொடுக்க போகிறோம். ஓப்பன் எப்படி கொடுக்க போகிறோம்? இந்த இல்லையா, இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஆல்ரெடி தச்சு வச்சுருக்கோம். அப்போ இந்த ஆம்கோல் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எந்த இடத்துல இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு 2 இன்ச்சு இது நம்ம ஃபுல்லாக நல்லா இறக்கமாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி கொடுத்து சென்டரில் ஓப்பன் கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போது இந்த கழுத்தை நான் வச்சுருக்கேன். இதில் நம்ம சென்டரில் இந்த மாதிரி ஓப்பன் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம், நம்ம விருப்பம் தான், அது எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இதுலையே அப்படியே ஃபுல் we ஷேப்பில் நீங்கள் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நார்மலான இந்த ஒரு ரவுண்டு நெக்கு தான் நான் கொடுத்துருக்குறேன். அந்த ரவுண்டு நெக்கில் ஒரு பைப்பிங் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல் கிராஸில் எடுத்துகிட்டு அதை ஃபோல்டிங் பண்ணி கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு இருந்தால் போதும். 1/4 இன்ச்சு வச்சுட்டு மடித்து தைச்சிக்கோங்க. நல்லா ஃபுல் கிராஸில் எடுத்துக்கோங்க. ஃபுல் கிராஸில் இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த ஷேப் நல்லா கிடைக்கும்.
இந்த பிசுரை ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு மீதி பிசுரை பூரா வெட்டிடுங்க. நல்லா ஃபுல் கிராஸில் எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அது ஜாயிண்ட் இல்லாமல் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை உள்பக்கம் அடிச்சுட்டு வெளியில் ஃபினிஷிங் பண்ணோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உள்பக்கம் அடிச்சுட்டு வெளியில் ஃபினிஷிங் பண்ணணும். நீங்கள் கழுத்து உங்களுக்கு எவ்வளோ லோ நெக் வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வெளிப்பக்கம் இருக்கு இல்லையா, வெளிப்பக்கம் அப்படியே ஃபினிஷிங் பண்ணிங்கன்னா நெக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தையல் போடுறேன் பாருங்கள், போட்டோன்னே அழகாக தெரியும். இருக்குதுங்களா? இந்த கழுத்து சூப்பராக இருந்துச்சா? இதுக்கப்புறம் சென்டரில் நம்ம ஓப்பன் கொடுக்க போகிறோம். அந்த ஓப்பன் நீங்கள் எந்த மாதிரி டிசைன் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். ஓப்பன் கொடுக்குறதுக்கு முன்னாடி கீழே சப்ளை பீஸ் கொடுத்து இதை கம்ப்ளீட் பண்ணணும். இருக்கு இல்லையா? 14 இன்ச்சு கனெக்ட் பண்ணி சப்ளை பீஸுக்கு துணி பத்தலைன்னா ஜாயிண்ட் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ப்ளவுஸோட ஹைட்டு கனெக்ட் பண்ணி இந்த சப்ளை பீஸ் அடித்து திருப்பிக்கலாம். இதில் மடிச்சுட்டு எஜ்ஜு தையல். இல்லை நம்ம வழக்கம் போல் ஒரு 1.25 இன்ச்சு வச்சுட்டு சும்மா மடித்து ஃபோல்டிங் பண்ணி ரஃபாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளே எம்மிங் பண்ணிக்கலாம். இல்லை தையல் போட்டனாலும் போட்டுக்கோங்க. தையல் தெரியக்கூடாதுன்னா நம்ம எம்மிங் தான் பண்ணணும். இதை அழகாக மடித்து எம்மிங் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, தையல் வந்து சுத்தமாக தெரியாது. இப்போதைக்கு நான் சும்மா ரஃபாக ஒரு தையல் போட்டுக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி காமிக்கணும்ல, அதனால். ரைட், இப்போ பேக் ரெண்டையும் ஒன்று போல் மடிச்சுட்டு சென்டரில் ஓப்பன் பண்ண போகிறோம். ரைட்டா? ரெண்டு பீஸ் தனித்தனி எடுத்துட்டோமா? இப்போ இதில் ஊக் பட்டியும் ஐ பட்டியும் வச்சு அட்டாச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டு வரோம். இதில் நீங்கள் ஃப்ரண்ட் ஓப்பனும் தைச்சிக்கலாம், பேக்கில் அப்படியே ஒரே கம்ப்ளீட்டாக அப்படியே கூட முடிச்சுக்கலாம்.
இப்போ வந்து ஐப்பட்டி தைக்கிறேன். தைச்சிட்டு அதை அழகாக மடித்து ஒரு சும்மா ரஃப் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த துணி வளவலன்னு இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னா சும்மா மடித்து ரஃப் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் தைக்கிறேன். ஐப்பட்டி தைச்சிட்டோமா, பக்கத்தில் ஒரே இடத்துல போட்டுக்கலாம். ரைட்டு, ஐப்பட்டி தைச்சிட்டோம். அடுத்து வந்து ஊக்குப்பட்டி தைக்கணும் இல்லையா? ஊக்குப்பட்டி நம்மளுக்கு 2 இன்ச் அகலம் இருந்தால் போதும். இது ரொம்ப நமக்கு அகலம் தேவைப்படாது.
இது வந்து ஒரு இன்ச்சு கனெக்ட் பண்ணி மடித்து சும்மா ரஃபாக தையல் போட்டுக்கோங்க. மடித்து இந்த பீஸரை உள்ளே தள்ளிட்டு அப்படியே ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. ரைட்டா? அவ்வளோதான். கரெக்டாக இது மேலே வைக்கும்போது ஒன்று மேலே ஒன்று உட்காந்துச்சுன்னா கரெக்டாக அந்த கழுத்தும் இதுவும் ஒன்றா உட்காரணும். இவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தட். ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஷோல்டர் தைச்சிட்டு போகிறேன். ஷோல்டர் தைச்சிட்டு ஸ்லீவையும் தைச்சிட்டு ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த பேக் பீஸ் மாடல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை சப்போஸ் பேக் ஓப்பன் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஃப்ரண்ட் ஓப்பன் வச்சுட்டு பேக் இதை அப்படியே கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். ஏங்க நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், பார்க்கலாம். இந்த ப்ளவுஸை ட்ரையல் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் பழைய ஸ்டைல் ப்ளவுஸ் ஒன்று உங்களுக்கு தச்சு காமிச்சிருக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாய்.